Welcome to our channel. இன்றைக்கி நம்ம புதினா சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டேங்க. அதையும் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு சின்ன உள்ளி எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்கங்க. அடுத்து புதினா தழை நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ அது கூட ஒரு சின்ன சைஸ் புளி, அப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டு அது நல்லா இலை வதங்குற அளவு விட்டுருங்கங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்கங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வத்தல் மிளகா போட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்லங்க, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.